இது நவீனோட பிரதர் இன்லா தானே? பெரிய பணக்கார குடும்பத்தோட மருமகன் தான் ஒய்ஃபோட பர்த்டே பார்ட்டில வெயிட்டர் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான்.
அடடா, உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு பாரு. சபாஷ்.
அவன் ஒய்ஃபுக்கு gift கொடுக்க ஓவர் டைம் ஒர்க் பண்ணுவான் போல.
வாங்க ப்ரோ.
இப்போ நான் காட்டுற உண்மையான வேடிக்கை என்ன?
ஷூர்.
Hey waiter.
Yes sir.
இங்க வா. ஷூ அழுக்காச்சு, என்ன பார்க்குற? க்ளீன் பண்ணு, க்ளீன் பண்ணு.
வீட்டோடு மாப்பிள்ளையான தீபக் ஒன்றும் பேசாமல் நவீனின் ஷூவை சுத்தம் செய்யத் தொடங்கினான். அங்கு கூடியிருந்த அனைவரும் அதை பார்த்து சிரிக்கத் தொடங்கினர். இதை பார்த்த ஷர்மிளா அவமானம் தாங்காமல் தலைகுனிந்து நின்றாள். நவீனின் ஷூ மின்னிய பிறகு தீபக் அமைதியாகச் சொன்னான், முடிஞ்சது சார்.
குட்.
திருத்தணியின் மிக பெரும் பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்த ஷர்மிளாவின் தாத்தா ஏதோ ஒரு மர்ம காரணத்துக்காக அவளை மிகவும் ஏழை மற்றும் ஆதரவற்றவனான தீபக்கிற்கு திருமணம் செய்து வைத்திருந்தார். ஷர்மிளா திருமணத்தை ஏற்றுக்கொண்டாள். ஆனால் மாமனார் வீட்டில் வீட்டோடு மாப்பிள்ளையாக வாழும் தீபக்கின் மரியாதை வீட்டின் வேலைக்காரர்களை விடவும் கேவலமாக இருந்தது.
முழு வீடியோவை pocket fm tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.